இன்றைய மன்னா அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 31வது வசனம். அவர்கள் ஜெபம்பண்ணினபோது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். இந்த வசனத்தை இன்றைக்கு நாளைக்கு தியானிக்க இருக்கிறோம். இந்த முதலாவது பகுதி சொல்கிறது, அவர்கள் ஜெபம்பண்ணினபோது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. ஜெபம் அசைக்க முடியாதவைகளை அசைக்கும். ஜெபம் மாறாத காரியங்களை மாற்றி அமைக்கும். எது மாறாது, எது அசையாது நினைக்கிறோமோ அதை செய்யும். அவர்கள் எல்லோரும் கூடி ஜெபம் பண்ணின போது அந்த இடத்தை கர்த்தர் அசைத்தார். அதன் மூலமாக கர்த்தர் மீது அவங்களுக்கு ஒரு பயம் வந்தது. உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களது ஜெபம் உறுதியான அஸ்திபாரங்களை கூட அசைக்கும். உங்களுடைய ஜெபம் கர்த்தருடைய வல்லமையை வெளிப்படுத்தும். உங்களுடைய ஜெபம் மாறாதவைகளை மாற்றி அமைக்கும். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. உங்க ஜெபத்துக்கு கிரியை செய்கிற தேவன். இதன் தொடர்ச்சியை நாளைக்கு தியானிக்க இருக்கிற ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, அசைக்க முடியாதவைகளை நீர் அசைக்க வல்லவர், மாறாதவைகளை மாற்றி அமைக்க வல்லவர். இயேசுவின் கரம் உம்முடைய பிள்ளைகள் மீது அமர்வதாக. அவர்களை உற்சாகப்படுத்தும், ஜெபாவினால் நிரப்பும், அடையாளங்களும் அற்புதங்களும் நடப்பதாக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.